நம்ம எல்லாருக்குமே ஒரு இயக்குனர் அப்படின்னா அவங்க வந்து மிகப்பெரிய வசூல் சாதனை படைத்த சாதனை பண்ணிய இயக்குநர்கள் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. சமீபத்தில் lokesh kanagaraj, அப்புறம் நெல்சன், சிறுத்தை சிவா, இந்த மாதிரியான இயக்குநர்களை சொல்லிட்டு போகலாம். ஆனால் நடுத்தர இயக்குநர்கள்னு சில பேர் இருக்காங்க. அதாவது அவங்க படங்கள்லாம் வெற்றிகரமான படங்களாக அமையும், வசூலை குவிக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பெரிய ஹீரோக்கள் யாரையுமே பெருசாக இயக்கலை அப்படிங்கிறதுக்காகவே பார்த்தீங்கன்னா வெளியே ரொம்ப பரபரப்பாலாம் பேச மாட்டாங்க. ஸோ அப்படி ஒரு இயக்குனர் தான் துரை செந்தில்குமார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான வெற்றி படங்களை கொடுத்துருக்காரு. இப்போ ரொம்ப ரொம்ப அமைதியான கேரக்டர் தான் இருப்பார். தன்னை தானே பப்ளிசிட்டி பண்ணிக்கவும் மாட்டார், அதை விரும்பவும் மாட்டார். ஸோ அப்படிப்பட்ட இயக்குனர் துரை செந்தில்குமார் பார்த்தீங்கன்னா sivakarthikeyan ஒரு விஜேவாக இருந்தவர் நம்ம vijay டிவியில். அவரை முதல் முறையாக ஹீரோவாக வச்சு பார்த்தீங்கன்னா எதிர்நீச்சல் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு படத்தை கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணார். sivakarthikeyan ஐ ஒரு ஹீரோவாக மக்கள் ஏற்றுக்கொள்ள வைத்தது துரை செந்தில்குமாரின் ஒரு அபார சாதனை அப்படின்னு சொல்லலாம். அது மட்டுமா, அதுக்கப்புறம் பாருங்க நம்ம soori அவர்கள் ஏற்கனவே வெற்றிமாறனோட விடுதலை படத்தில் கதையின் நாயகனாக ஜெயிச்சிட்டாரு, மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனாலும் கூட அது மட்டும் போதாது, ஏதோ வெற்றிமாறன் படம் சூரிக்கு ஏதோ ஃப்ளூக்கில் அடிச்சிருச்சு அப்படின்லாம் யாரும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லி துரை செந்தில்குமார் சூரியை விடுதலை பார்த்தவங்களும் சரி, விடுதலை படத்தையே மிஸ் பண்ணவங்களும் சரி, அதை எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு ரசிக்கிற மாதிரி இந்த கருடன் அப்படிங்கிற படத்தை கொடுத்து வேற லெவலில் சூரிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது வெற்றியை கொடுத்தாரு. அந்த படம் ஐம்பது கோடி வசூல் அடைஞ்சு வேற லெவலில் ஹிட் ஆயிடுச்சு. இப்போ sivakarthikeyan சூரிக்கு அப்புறம் இன்னொரு ஹீரோவையும் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் ஒரு சிறந்த கதையின் நாயகன், ஒரு ஹீரோ அப்படின்னு நிரூபிச்சே ஆகணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்காரு நம்ம துரை செந்தில்குமார். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம லெஜண்ட் annachi அவர்கள் தான். ஸோ நமக்கே தெரியும், லெஜண்ட் அப்படிங்கிற படத்தில் வந்து லெஜண்டோட லெஜண்டாக இருக்கிற நம்ம அருள் சரவணன், சரவணா ஸ்டோர் ஓனர், அவர் நடித்தார். அந்த படம் வந்து பெருசாக போகலை. நம்ம ஜேடி ஜே தான் இயக்கியிருந்தாங்க. படம் பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஆனாலும் பெரிய அளவில் வந்து செல்ஃப் எடுக்கலை. ஆனாலும் கூட நம்ம அண்ணாச்சியோட நடிப்பு தாகம் தீரவே இல்லை. ஸோ இதை பார்த்த துரை செந்தில்குமார் annachi கிட்ட வந்து ஒரு அற்புதமான ஆக்ஷன் கதையை சொல்லி ஓகே பண்ணுறாரு. ஆக்ஷன்னா லெஜண்டில் பார்த்த மாதிரி படை அடித்து பறக்க விடுறதா அது கிடையாதுங்க. கதையோட இப்போ sivakarthikeyan எப்படி எதிர்நீச்சல், நம்ம சூரிக்கு எப்படி கருடன் மாதிரி கதையோட சேர்ந்த ஒரு ஆக்ஷன், மக்கள் வந்து அவரை ரசிகனாக ஒரு ஒரு நடிகனாக ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த கதையோட மோட்டிவே. ஸோ அப்படிப்பட்ட யதார்த்தமான ஒரு ஆக்ஷன் கதையை வந்து நம்ம லெஜண்ட் சரவணா சொல்லி ஓகேவும் பண்ணிட்டாராம் நம்ம துரை செந்தில்குமார். அதை பற்றி அவரே சொல்லிக்காரு. அதாவது அவருக்கு போன படம் நினச்ச மாதிரி சரியாக போகலை. நான் அவர்கிட்ட சில விஷயங்கள் சொன்னேன், அதெல்லாம் அவருக்கு புரிஞ்சுது. இதெல்லாம் யாருமே என்கிட்ட சொல்லியேங்க, நாம் ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு அவர் கேட்டார். அப்போ நான் வந்து ஒரு ஐடியா சொன்னேன், அவருக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. இப்போது இந்த படத்தை ஆரம்பிக்க போகிறோம், இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது, நான் லேட்டாக பல விஷயங்களை பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு துரை செந்தில்குமார் சொல்லிக்காரு. ஸோ கண்டிப்பாக அண்ணாச்சியும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரோல் மெட்டீரியலாக இருக்கக்கூடிய சில நம்ம டாக்டர் இருக்கார் பார்த்தீங்களா, பவர் ஸ்டார் அதே ரேஞ்சில் போயிடுவாரோ அப்படின்னு நினைக்கும் போது கிடையவே கிடையாது. நான் நல்ல இயக்குநரிடம் என்னை ஒப்படைத்து நல்ல கதைகள் கதாபாத்திரங்கள் மூலம் நிச்சயமாக கதையின் நாயகனாக வள வருவேன் அப்படிங்கிற அண்ணாச்சியோட மன உறுதியை நாம் பாராட்டியே ஆக வேண்டும்.